எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் எப்படி இதில் வந்து ஏர்ன் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ எப்படி இதில் சீக்கிரமாக ஏர்ன் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடலான்னு இருந்தேன். அதான் இப்போ போட போகிறேன். லைக்ஸ் பிளான் டாட் காமில் போய் உங்கள் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏர்ன் பாயிண்ட்ஸ் மணிங்கிறதுல போனீங்கன்னா இதில் ஈஸியாக ஏர்ன் பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு இதுதான், earn by referral or earn per blog or வீடியோன்னு இருக்குது. ஏர்ன் பை ரெஃபரல்னால் நீங்கள் மற்றவங்களை ஜாயின் பண்ணி விடணும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மணி அதிகமாகும், இன்கம் கிடைக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர்த்த ஜாயின் பண்ணியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஜாயின் பண்ணும்போது நூறு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எக்ஸ்ட்ராவாக சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். எப்போனா நம்ம ஜாயின் பண்ணி விட்டீங்க மினிமம் த்ரீ ஹண்ட்ரட் ஹிட்ஸ் கொடுக்கும்போது இது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ டாலருக்கு ஈக்குவல். அப்புறம் ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா நம்ம கமிஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொருத்தரோட கிளிக்கிங்ஸ்க்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏர்ன் பர் பிளாக் ஆர் வீடியோங்கிறது இதுவும் ரொம்ப ஈஸியான இதுதான். வேறு எந்த சோசியல் எக்ஸ்சேஞ்ச் வெப்சைட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கிடையாது. இந்த ஃபெசிலிட்டி இந்த இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இந்த வெப்சைட்டை பற்றி ஒரு வீடியோவோ இல்லை இதை பற்றி ஒரு பிளாக்ல ஏதோ ஒரு ஏதோ இல்லை ஃபாரம்லையோ எதுவும் எழுதி நீங்கள் இதை இங்கே அந்த லிங்க்கை இங்கே கொடுத்து பேஸ்ட் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் ஏதோ ஆல்ரெடி வின் பண்ண இங்கே பாயிண்ட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, அங்கே பேர் இதெல்லாம். நான் பார்த்தீங்கன்னா மூணு இது கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோ போன லாஸ்ட்டாக ஒரு யூடியூப் வீடியோ போட்டேன். அந்த லிங்க் இங்கே கொடுத்ததுனால தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். இது என்னோட ஒரு பிளாக்ல மூலியமாக எழுதுனது. ரொம்பலாம் எழுத தேவையில்ல, மினிமம் கொஞ்சம் எழுதுனாவே போதும். அதை பற்றி அதுவும் மேக்ஸிமம் இங்கிலீஷில் எழுத வேணாம், வேறு ஏதோ ஒரு லாங்குவேஜில் எழுதிங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அதிகமாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதோ சும்மா கொஞ்சம் தான் எழுதியிருக்கேன். பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ். இதுவே மற்றதில் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் கன்ஃபார்மாக எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். பார்த்தீங்களா இங்கிலீஷில் எழுதியிருப்பாங்க. இங்கிலீஷில் எழுதுனா கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நிறையா கூட எழுதுவாங்க, ஆனால் கம்மியாக தான் கிடைக்கும். இதே நீங்கள் வேறு லாங்குவேஜ் எழுதிங்கன்னா பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது நான் நான் இங்கிலீஷ் எழுதுனது இந்த இந்த இதில் டம்ளருங்கிற இதில் டாக்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக எழுதுனா நான் இங்கிலீஷ் எழுதியிருக்கேன். அதனால் எனக்கு வந்து கம்மியாக தரேன். அதனால் உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஏதோ ஒரு தப்பாக எழுதுனாலும் பரவாயில்ல, மற்ற லாங்குவேஜில் எழுதி பிளாக்லேயோ இல்லை ஃபாரம்லேயோ அதை இங்கே கொஞ்சம் அந்த லிங்கை இங்கே பேஸ்ட் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கன்னா ஓகே. அப்புறம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கிடச்சிடும். இதுதான் ஈஸி. இதே யூடியூப் வீடியோ அஞ்சு வீடியோ இதை பற்றி போட்டிங்கன்னா அஞ்சு வீடியோக்கு தௌசண்ட் தௌசண்ட் ஒரு வீடியோக்கு தௌசண்ட் பாயிண்ட்ஸ்னால் அஞ்சு வீடியோக்கு எயிட் தௌசண்ட் பாயிண்ட்ஸ். உடனே உங்களுக்கு ஒரு டாலர் கிடச்சிடும். இதுதான் ஈஸியஸ்ட் வே இந்த இதில் இது பண்ணுறது. இல்லை எனக்கு லைக் தான் பிடிக்கும் அப்படின்னா அதை அவங்க ஃபேஸ்புக்கில் போங்க, லைக் கொடுத்து இது பண்ணுங்கள். அப்புறம் அடுத்தது அடுத்த வீடியோவில் எப்படி நம்மளோட ஃபேஸ்புக் பேஜு பேஜுக்கு லைக் கிடைக்கிறது, ஷேர் கிடைக்கிறது அப்படிங்கிறது, அப்புறம் நமக்கு ஃபாலோவர்ஸ் வேணும்னா எப்படி கொண்டு வர்றது, அப்புறம் யூடியூப் நம்மளோட யூடியூபுக்கு எப்படி லைக்ஸ் கொண்டு வரது, டிஸ்லைக்ஸ் கொண்டு வர்றது, எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஒருத்தரை இது ஃப்ரீயாக ஸ்பீடாகவும், அப்புறம் நம்மளோட வெப்சைட் இருந்தால் அதுக்கு எப்படி நிறையா வியூஸ் கொண்டாடுறது, அப்புறம் நம்மளோட ட்விட்டருக்கு எப்படி ஃபாலோஸ் ஃபாலோவர் வர்றது, அப்புறம் நம்ம ட்வீட்ஸ் நம்மளோட ட்வீட் பண்ணுறது, இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் டெய்லி போனஸுங்கிறது நீங்கள் தினைக்கும் இருபது லைக் கொடுத்ததுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஒம்பது தான் கொடுத்துருக்கேன். இதே நீங்கள் இருபது ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது அதாவது லைக்கோ ஃபோட்டோ லைக் பண்ணுறதோ இல்லை ஷேர் பண்ணுறதோ இது எது பண்ணாலும் சரி பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸை க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.